நான் வைத்திய கலாநிதி துரைநாயகம் ஒஸ்மன் டெனி, பொறுப்பு வைத்திய அதிகாரி, தொற்றாநோய் பிரிவு, பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம், மன்னார். இன்றைய தினம் ஒரு சில விடயங்களை, சுகாதாரம் சார்ந்த விடயங்களை மக்கள் ஆகிய உங்களுடன் வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவதாக எமது பிறக்கவிருக்கின்ற சித்திரை புத்தாண்டு புத்தாண்டு வருடமானது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான வருடமாக பிறக்க இருக்கின்றது. ஆகவே அன்றைய தினத்தில் சில விடயங்களை நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. அதை தெரிவிக்கும் முகமாக இந்த சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாங்கள் பொதுவாக மது அருந்திவிட்டு வாகனங்களை செலுத்துதல் அல்லது மது அருந்திவிட்டு வேறு இடங்களுக்கு செல்லுதல் மற்றும் இந்த புத்தாண்டு காலத்தில் நாங்கள் வெடி வான வேடிக்கைகள், பட்டாசுகளை வெடித்து கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து சில விளையாட்டு நிகழ்வுகள், கலாச்சார நிகழ்வுகள் நடக்கும்போது நாங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகள் இருக்கின்றது. ஆகவே அதை மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக நாங்கள் அந்த புத்தாண்டு தினத்தில் மது அருந்துதல் அல்லது மது அருந்திவிட்டு வாகனங்கள் செலுத்தல் போன்ற நிகழ்வுகளை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அத்துடன் பாதுகாப்பாகவும் கவனமாகவும் அந்த வான வேடிக்கைகள், பட்டாசுகளை வெடித்துக் கொள்ள வேண்டும். அதிலிருந்து தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அடுத்த விடயமாக நாங்கள் விளையாட்டு நிகழ்வுகள், கலை கலாச்சார நிகழ்வுகள் நடாத்தும் பொழுது மருத்துவ குழாமுடன் சேர்ந்து அவ்வாறான முதலுதவி குழுவினரையும் வைத்துக்கொண்டு மரு அந்த நிகழ்வுகள் நடாத்துவது ஏற்புடைய ஒன்றாக இருக்கும். ஆகவே இந்த புத்தாண்டு தின பிறக்கின்ற புத்தாண்டு தினத்தில் நாங்கள் மகிழ்ச்சிகரமாக நமது உற்றார் உணவுகள் உறவினர்களுடன் நண்பர்களுடன் கொண்டாடும் முகமாக நான் மேற்கூறிய நடைமுறைகளை கடைபிடிக்குமாறு மக்களை கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் இரண்டாவதாக உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விடயம், இந்த சித்திரை மாதத்தில் மழை தொடங்கி இருக்கிற மழை இடைக்கிடை மழை வந்து பெய்து கொண்ட மன்னார் மாவட்டத்தில் இருக்கிறதால வந்து அந்த மழை நீர் தேங்கிக் கொள்வதால் வந்து நுளம்பு பெருக்கம் வந்து அதிகமாக காணப்படும். முக்கியமாக வந்து டெங்கு நுளம்புகளின் பெருக்கம் அதிகமாக காணப்படும். ஆகவே டெங்கு நுளம்புகள் பெருகும் பொழுது டெங்கு காய்ச்சல் அது சார்ந்த தொற்று தொற்று நோய்கள் வந்து எங்களுக்கு அந்த எங்களை வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மக்களாகிய நாங்கள் பொறுப்புடன் எங்களது வீடு அல்லது சுற்றிய பிரதேசங்கள் அந்த பகுதிகளை துப்புரவாக வைத்து நுளம்பு பெருக்கத்தை த தவிர்த்து அந்த நுளம்பு டெங்கு நோய் பாதிப்பிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொண்டு எங்கள் ம மன்னார் மாவட்டத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதுக்கு அடுத்த விடயமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விடயம் காலநிலை மாற்றம். உங்களுக்கு தெரியும், இன்றைய மார்ச் ஏப்ரல் மாதங்களில் வெப்பமான சூழ்நிலை வந்து அதிகமாக காணப்படுகிறது. அந்த வெப்பமான சூழ்நிலையானது வந்து எங்களது மனிதர்கள் எமக்கு வந்து பல நோய்களை கொண்டு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக எமது உடலிலிருந்து வந்து நீர் வெளியேற்றம் இருப்பதால் எமது நாம் மக்களாகி நாங்கள் அதிகளவான நீர் அல்லது வந்து அதிகளவான குளிர்பானங்களை இந்த அதிகள பழங்களை வந்து உட்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே முக்கியமாக நாங்கள் மட்டுமல்ல, முக்கியமாக ஒரு சில அதாவது வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து அதிகளவாக வந்து இந்த நோய் தொற்றுக்கு வந்து இந்த காலங்களில் பாதிப்புக்குள்ளாத சந்தர்ப்பம் வந்து அதிகமாக இருக்கும். ஆகவே முக்கியமாக நான் குறிப்பிட்ட கர்ப்பிணி தாய்மார்கள், ரெண்டு வயதுக்குட்பட்ட சிறு பிள்ளைகள், வயோதிபர்கள், முக்கியமாக சிறுநீர் வருத்தங்கள் அதாவது சுகர் வருத்தங்கள் இருப்பவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் முகமாக அதிகளவான பழங்கள், அதிகளவான நீர் உட்கொள்ளுதல், அதிகளவான குளிர்பானங்களை அறிந்து கொள்ளுதல், அவ்வாறு இதுகளை செய்து இந்த வெப்பமான கால சூழலிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த வெப்பமான காலங்களில் வரக்கூடிய நோய் தொற்றுகள் அதிகமாக இருக்கும். அந்த நோய் தொற்றுகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் முகமாக சுகாதார திணைக்களத்துடன் சேர்ந்து பணியாற்றும்படி கேட்டுக்கொள்கின்றேன். மற்ற விடயமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விடயம், இந்த வெப்பமான காலநிலை காலநிலை நிலவும் பொழுது வந்து நாய்களுக்கான விசர்நாய் தொற்று கிருமிகளின் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த காலத்தில் வந்து விசர்நாய் கடிகள் அதிகமாக காணப்படும். ஆகவே இவ்வாறான காலங்களில் மக்களான மக்களாகிய நாங்கள் விசர்நாய் தொ கடியிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதாவது உங்களுடைய பகுதிகளில் அந்த விசர்நாய் விசர்த்தன்மையுடைய நாய்களுக்குரிய அறிகுறிகள் தென்படும் நாய்களிலிருந்து நமது அல்லது மற்ற நாய்களிலிருந்து எங்களுக்கு எங்களுக்கு கடிபடும் தன்மையிலிருந்து எங்களை நாங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் யாராவது நாய் கடிக்கு உட்பட்டுன்னு சொன்னால் அது உடனடியாக அருகில் இருக்கும் ம மருத்துவமனைக்கு சென்று தகுந்த விதத்தில் அதுக்குரிய மருத்துவ பரிசோதனைகளையும் மருத்துவ வச இதுகளை மருத்துவ வசதிகளையும் பெற்றுக்கொண்டு தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக நான் க உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய சில விடயம், எமது மன்னார் மாவட்டத்தில் உணவு க கையாளும் நிலையங்கள் வந்து ஏற்புடைய இது ஏற்புடைய விட விடயங்களாக வந்து காணப்படுவது குறைவாக இருக்கின்றது. அதாவது எந்த அநேகமான க உணவு கையாளும் நிலையங்களை வந்து நாங்கள் எங்களுடைய சுகாதார பரிசோதகர்களுடன் இணைந்து பார்வையிடும் பொழுது அநேகமான கடைகள் வந்து சுகாதாரமற்ற முறையில் அவர்களுடைய உணவு தயாரிக்கும் இடம், மற்ற உணவு உணவு சேமிக்கும் இடம் அல்லது வந்து உணவு மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்கிற இடங்களில் வந்து உணவு வந்து சுகாதாரம் அற்ற விதத்திலே காணப்படுகின்றது. ஆகவே இந்த சுகாதார முறைப்படியான உணவுகளை இந்த உணவு கையாளும் உரிமையாளர்களும் சரி, அந்த உணவு தயாரிக்கும் உறுப்பினர்களும் சரி, அந்த தகுந்த முறையில் மருத்துவ சுகாதார முறைப்படி எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகள் அல்லது சுகாதாரத்துறையில் பணியாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் அவர்களுடைய ஆலோசனைக்கு ஏற்புடைய ஏற்பவே அந்த நிலையங்களை கையாள வேண்டும் என்றும், அதே நேரத்தில் அங்கு பணியாற்றுகின்ற ஒவ்வொரு ஊழியர்களும் அந்த உரிமையாளர்களும் அந்த ம அந்த பகுதிக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு சென்று தங்களுடைய மருத்துவ சான்றிதழ்களை வந்து கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மருத்துவ சான்றிதழ் செய்யப்படும் போது அந்த வைத்திய அதிகாரியும் சரி, சுகாதார பரிசோதகர்களும் சரி, அந்த கடையை பார்வையிட்டு அந்த அங்கு பணியாற்றின ஊழியர்களை ப பார்வையிட்டு அதுக்குரிய சான்றிதழ்களை வந்து வழங்குவார்கள். ஆகவே அந்த மருத்துவ சான்றிதழ் இல்லாத பணியாற்றுகின்ற நிலையங்களை வந்து எங்களோட சுகாதார வைத்திய அதிகாரிகளுடைய குழு வந்து பார்வையிடும் பொழுது அந்த மருத்துவ சான்றிதழ் இல்லாத நிலையங்கள் அல்லது வந்து சுகாதாரமற்ற விதத்தில் வந்து இயங்குகின்ற அந்த கடைகளை வந்து சட்ட ரீதியான நிலைக்கு உட்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட வேண்டும். ஆகவே அந்த மன்னார் மாவட்டத்தில் இயங்குகின்ற உணவு சார்ந்த கடைகள் வந்து நான் மேற்குறிப்பிட்ட அந்த கடை செயல்களை வந்து கடைபிடித்து அதுக்கேற்ற விதத்தில் எங்களை மக்களாகிய எங்கள் மன்னார் மாவட்ட மக்களுக்கு சுகாதாரமான போசாக்கான அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற உணவுகளை வழங்கி அந்த நிலையங்களை சுகாதாரமான முறையில் நடைபெறும்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி. இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.